அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு அடுப்பக்கமே போக மாட்டோம். ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் தான். யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா எங்கே வாங்கணும்னு கண்டிப்பாக கேட்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. இப்போது இந்த ஸ்வீட் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். இந்த மிக்ஸி ஜாரில் நம்ம 1 கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் சேர்க்குறோம். இது காஞ்ச தேங்காய் தான். இது கடைகளில் கிடைக்கும். இது இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்மகிட்ட ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இருக்கும் இல்லையா, அதவே நீங்கள் எடுத்து பண்ணலாம். அதை எடுத்தீங்க அப்படின்னா அடுப்பக்கம் போகிற மாதிரி இருக்கும். கடையில் வாங்குங்க அப்படின்னா நீங்கள் அடுப்பக்கம் போகாத மாதிரி இருக்கும். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பின்னாடி ப்ரௌன் கலர் பாட் இருக்கு இல்லையா, அதுவும் துருவி எடுத்துக்கோங்க. மிச்சம் இருக்க ஒயிட் கலர் பாட்டை மிக்சியில் மட்டும் அரைச்சிட்டு கடாயில் போட்டு ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. கலர் எதுவும் சேஞ்ச் ஆகக்கூடாது, அது மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்து 1 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் அன்றைக்கி டெசிகேட்டட் கோகோனட் எடுத்திருக்கேன், 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கடைகளில் கிடைக்கும், ஈஸியாகவே கிடைக்கும். நீங்கள் வாங்கினா வாங்கிக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். 1/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு 5-6 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். முந்திரி பருப்புல நிலக்கடலை கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. பார்த்திங்களா எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது இதில் 1/2 கப் அளவுக்கு பால் பவுட்ரு எடுத்திருக்கேன். இப்போ கடைகள்லாம் கிடைக்கலையா, 5 ரூபா பேக்கெட் இருக்கு இல்லையா, அது 3 பேக்கெட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இதுக்கப்புறம் வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். நம்ம பால் பவுட்ரு நல்லா இனிப்பாக இருக்கும், அதனால தான் நம்ம வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கோம். இதுக்கு மேலே வேண்டாம். இதுக்கு மேலே எடுத்திங்கன்னா ரொம்ப திகட்ட ஆரம்பிச்சிரும். இது ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாமே ஒன்று சேர நல்லா கலந்துடணும். அவ்வளோதாங்க, வேலையும் முடிஞ்சிருச்சு. ரொம்ப சிம்பிள் தான், டேஸ்ட்டே செம்மையாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நல்லா கலந்து விட்டோம் இல்லையா. இப்போது பால் சேர்க்க போகிறோம். பால் வந்து முதவே காய்ச்சின பால் எடுத்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பாலாக எடுத்துக்கோங்க. அந்த பால் தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஆனால் இவ்வளோ நமக்கு தேவையில்லைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தேவைப்படும். நான் ஃபுல்லாகவே காமிச்சிருக்கேன் கட் பண்ணாமல். எவ்வளோ சேர்த்துருக்கேன்னு நீங்களே பாருங்கள். கொஞ்சமாக சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் மட்டுமே சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் நான் பால் சேர்க்கவே இல்லை. நம்ம எடுத்த பாலில் பாய் தான் சேர்த்துருக்கேன்.
முதல் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தோம், அதுக்கப்புறம் ரெண்டாவது டேபிள் ஸ்பூன் சேர்த்தோம். அவ்வளோதான். இப்போ நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். பாருங்கள், மிச்சப்பால் அப்படியே இருக்குது. இது நமக்கு தேவையில்லை. ரொம்ப நாள் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா பால் சேர்க்காம நீங்கள் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இது ஒரு வாரம் வரைக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பாலுக்கு பதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கை கழுவிட்டு வந்து நம்ம வந்து எந்த ஷேப்பில் வேணால் நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பேடா ஷேப் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பேடா ஷேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ரோல் மாதிரி வச்சுக்கிறேன். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பேடா ஷேப் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம ரோல் பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு தட்டு எடுத்திருக்கேன். தட்டில் இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ஸ்வீட் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ரெடி பண்ணிட்டோம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் வீடியோக்காக மேலே வந்து சில்வர் பேப்பர் வச்சுருக்கேங்க. இது ஆப்ஷனல் தான். இதுக்கு மேலே நீங்கள் நட்ஸ் வைக்கணும்னா கூட வைக்கலாம், இல்லை அப்படியே விடனாலும் விடலாம். அது உங்கள் விருப்பம் தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் இந்த வீடியோ ஷேரும் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க நம்ம சேனலை. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.